அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் அறுபத்தி ஐந்து, பாடல் அறுபத்தி மூணு, பெரியாரை பிழையாமை வரக்கூடிய மற்றொரு பாடல் இது. முன்னும் ஒரு கால் பிழைப்பானை ஆற்றவும் பின்னும் பிழைப்ப பொறுப்பவோ, இன்னிசை யாழின் வண்டு ஆர்க்கும் புனல் ஊர ஈனுமோ வாழை இருகால் குலை. இது ஒரு மருத நாட்டு அரசனை பார்த்து சொல்லுவதான பாடல். எப்படி இருக்கிறதாம் அந்த மருத நாடு என்றால், யாழினுடைய இசையை போல அங்கு இருக்கிற வண்டுகள் ரீங்காரம் இடக்கூடிய இடம், நீர்நிலைகள் நிறைந்து அருவிகள் சலசல என ஓடக்கூடிய மருத நிலத்து தலைவனே என்று மருத நிலத்தினுடைய பாங்கினை சொல்லி அந்த தலைவனை பார்த்து சொல்லுகிற பாடல் இந்த பாடல். அறிவில்லாதவர்கள் பெரியோர்களை பார்த்து செய்கிற குற்றத்தை முதல் முறை கண்டிப்பாக அவர்கள் மன்னித்து விடுவார்கள். காரணம், அவன் ஏதோ தெரியாதவன் செய்து விடுகிறான், பிழை பொறுப்போம் என்று பிழையை பொறுத்துக் கொள்வார்களாம். ஆனால் அந்த மூடன் திரும்ப திரும்ப அதை செய்தால் அவர்கள் அதை பொறுக்க மாட்டார்கள். வெகுண்டெழுந்து அவனுக்கு தக்க பாடத்தை கற்பிப்பார்கள் என்று சொல்லுகிற பாடல். அதிலே ஒன்று சொல்லுகிறார், வாழை குலை ஈந்தால் ஒரு முறை குலை ஈந்தால் ஒரு கொலை தான் போடும் வாழை, ரெண்டாவது கொலை போடுமோ? போடாதில்ல. அது மாதிரி அறிவிற் சேர்ந்த பெரியோர்கள் அறிவில்லாதவர்கள் செய்கிற தவறை ஒரு முறை மன்னிப்பார்கள், மீண்டும் மீண்டும் தவறு செய்தால் மன்னிக்க மாட்டார்கள் என்று சொன்ன பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். முன்னும் ஒரு கால் பிழைப்பானை ஆற்றவும் பின்னும் பிழைப்ப பொறுப்பவோ, இன் இசை யாழின் வண்டு ஆர்க்கும் புனல் ஊர ஈனுமோ வாழை இருகால் குலை. நன்றி, வணக்கம்.